கார்த்திகை மாத முதல் நாளிலேயே ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து மண்டல விரதத்தை துவக்கி விடுவார்கள். இந்த ஆண்டு மாலை அணியும் ஐயப்ப பக்தர்கள் எந்த நேரத்தில் மாலை அணிந்து கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொள்ளும் முன் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று பதிவிட்டு நமது சிவமே சித்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கார்த்திகை முதல் தேதி அன்றே ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கருப்பு அல்லது காவி நிற உடை உடுத்தி துளசி மணிமாலை அணிந்து விரதத்தை துவக்கி விடுவார்கள். இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் நவம்பர் 17ஆம் தேதி சோமவார பிரதோஷ தினத்தில் வருவதால் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதத்தை துவக்குவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். இந்நாளில் ஐயப்பனை வேண்டி மாலை அணிந்து கொள்வதால் ஐயப்பன் அருளும் சிவபெருமான் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். அன்று திங்கட்கிழமை என்பதால் காலை 7:30 முதல் 9 மணி வரை ராகு காலமும், காலை 10:30 முதல் பகல் 12 வரை யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் மாலை அணிந்து கொள்ளலாம். சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்து லிங்கோத்பவராக வெளிப்பட்ட மாதம் இது என்பதால் சிவ வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக உள்ளது. கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் சிவனுக்கு நடத்தப்படும் சங்காபிஷேகம் மிகவும் சிறப்புக்குரியதாகும். கார்த்திகை மாதத்தில் சிவனுக்கு நெய் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்தால் வீட்டில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்பது நம்பிக்கை. மகாலட்சுமி தாயார் தீபத்தின் சுடரில் வாசம் செய்யும் மாதம் இது என்பதால் அனைத்து நாட்களும் வீட்டில் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதால் வீட்டில் செல்வம் நிலைத்து மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும்.